நீங்க அடிக்கடி தோல்வி அடைகிறீர்களா? நான் எதுக்கு இப்படி தோற்று போறேன், எல்லாரும் ஜெயிக்கிறாங்களே, என்ன மட்டும் எதுக்கு ஆண்டவரே இப்படி அடிக்கடி தோற்று போக பண்றீங்க அப்படின்னு யாராவது கேக்குறீங்களா? நீங்க பயப்படாதீங்க. நீங்க அடிக்கடி தோற்று போவதற்கு காரணம் உங்க இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்துறாரு, உங்களை ஸ்ட்ராங் பண்றாரு. தோல்விகளை பார்த்து பழகுன ஒருத்தர் ஜெயத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நிறைகுடம் தழும்பாதுன்ற மாதிரி நீங்க பெருமைக்கு போக மாட்டீங்க. அந்த ஜெயம் உங்களுக்கு பெரிய வெற்றியா இருக்கும். ஆனா இன்னொரு விஷயம், சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவு ஜெயிச்சிட்டே வருவாங்க, ஒரு தோல்வியை பார்த்த உடனே இவங்களால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா இதுல நீங்க ஒரு ஞானத்தை கர்த்தரிடத்துல கேட்கணும். எந்த இடத்துல நீங்க தோற்று போனாலும் ஒண்ணு நினைச்சுக்குங்க, அதுல ஒரு நன்மை இருக்கும். நீங்க தோற்று போனீங்களா, நீங்க பயப்படாதீங்க. உங்களை ஜெயிக்க பண்றதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாரும், 7 டைம்ஸ் நீங்க ஃபெயில்.